இன்றைக்கி முட்டை சேமியா தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு பேக்கெட் அணில் சேமியா எடுத்திருக்கேன். ஒரு கேரட், பீன்ஸு, ஒரு சின்ன வெங்காயம், அரை தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கேப்சிகமும் இருந் பச்சை பட்டாணி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் போட்டதுலேருந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். த சேமியாவும் நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா சேமியா நல்லா குழஞ்சி வந்துடும். உங்களுக்கு முட்டை சேமியா பண்ணவும் நல்லா இருக்காது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மஞ்சளும் கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். வெங்காயம் வதங்கிய உடனே தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்த உடனே நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற காய்கறி எல்லாமே நல்லா வதங்கி வரும். காய்கறி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூணு இல்லை நாலு முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் கருவுடைய வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது சேமியா கூட அந்த மஞ்சள் கருவுடைய வாசனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மஞ்சள் வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு இப்போ காய் அந்த முட்டை எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். வதங்கி வரும்போது நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
ஆல்ரெடி நம்ம தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க சேமியாவை ஒரு டென் மினிட்ஸு
பெப்பர் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த மஞ்சள் கருவுடைய வாசனை சுத்தமாகவே இருக்காது. நம்ம நல்லா ஆற விடணும். ஆறும்போது உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். நீங்கள் சூடாக அப்படியே சேர்க்கும்போது சேமியா குழஞ்சிரும். ஸோ ஆற வச்சு சேர்க்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும்.
இப்போ கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது நல்லா வெந்திருக்கிற மசாலாவோட சேமியாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மசாலா எல்லாமே சேமியாவோட கலந்து வரும்.
நல்லா வதக்கி விடும்போது தான் உங்களுக்கு போதும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம எப்பயுமே நார்மலாக
நார்மலாக பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சேமியா விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேமியா ரொம்ப நல்லாவே இருக்கும், சாப்பிடவுமே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.